வணக்கம், welcome to S R M realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டே முக்கால் சென்ட் ப்ளஸ் ரெண்டே முக்கால் சென்ட் ரெண்டு சைட்டுங்க, ஜாயிண்ட்டாக அஞ்சரை சென்ட்டுங்க மொத்தம். ஒரு பிளாட் வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டே முக்கால் சென்ட் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின எல்லா விவரங்களும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சத்தி மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கோம். அன்னூர் அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த சைட்டுக்கு போகிற வழிகள் பார்க்கலாங்க. இதுதாங்க அன்னூர் பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாண்ட் தாண்டினோடனே இதை ஒட்டினாப்பில் லெஃப்ட் ஒரு ரோடு கட் ஆகும். அன்னூர் டு ஓதிமலை ரோட்டில் கரெக்டாக வந்து அன்னூர்லேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அன்னூர்லேருந்து eight point five kilometre, bus ரூட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். வீடு ஒன்று ரெண்டு வீடு ஆயிடுச்சுங்க இந்த லேஅவுட்டில். இன்வெஸ்ட் பண்ணி வச்சு ஒரு டூ இயர்ஸ் கழித்து வீடு கட்டுறவங்களுக்கும் சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. அன்னூர் ஓதிமலைக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே ரைட் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. சண்முகபுரம்ங்க. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து ஓம் முருகன் நகருங்க. ரெண்டு சைட்டுங்க, ரெண்டு சைட்லேயும் கல் இருக்குது, கல்லில் நம்பர் போட்டிருக்கோம். லொக்கேஷன் மேப் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி வைக்கிறாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த லொக்கேஷன் மேப் வச்சு சைட்டு போய் பார்க்கலாம். வர்றதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். மேப் வச்சு போய் பழக்கம் இல்லாதவங்களுக்கு நாங்களே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். மொத்தமாக ரெண்டு சைட் தாங்க இருக்குது அவைலபிளாக. இப்போ அன்னூர்லேருந்து நம்ம போயிட்டுருக்கோம். போகும்போது மூணு ஜங்ஷன் கட் ஆகுங்க. அதில் வந்து ரைட்டில் போனீங்கன்னா புளியம்பட்டி போகிற ரோடு, ஸ்ட்ரைட்டாக போனால் ஓதிமலை, லெஃப்டில் கட் பண்ணியிருந்தீங்கன்னா சிறுமுகை ரோடு. நேராக ரோட்டில் லெஃப்டில் போனீங்கன்னா சிறுமுகை ரோடு போயிடும். நேராக ரோட்டில் இருந்தீங்கன்னா அன்னூர்லேருந்து கரெக்டாக எட்டரைலேருந்து ஒம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க சைட்டுக்கு. அந்த பஸ் ரூட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நூற்றம்பது மீட்ரு தான் டிஸ்டன்ஸுங்க.
உடனடியாக வீடு கட்டி வரவங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஒரு மூணுலேருந்து நாலு வீடு வரைக்கும் ஆயிடுச்சு இந்த ப்ராப்பர்ட்டியில். ரெண்டரை ரெண்டே கால் லட்சம் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியில் மார்க்கெட் வேல்யூ வந்து இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு ரெண்டே கால் ரெண்டரை லட்சம் வரைக்கும் சேல் பண்ணிருக்காங்க. இந்த பிளாட் வந்து ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதினாயிரங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு சைட்டுங்க. டிடிபி வந்து அப்ரூவ்டு இல்லை. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஸ்கீமில் கூடயும் ரெகுலைஸ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாங்க. ஓதிமலை கோயில் வந்து வர இப்போ வந்து நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இன்னும் கொஞ்ச நாளில் நல்லாவே டெவலப் ஆகிருந்த ஏரியா. தெற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டுக்கு மேலே ரோடு வந்து இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. தெற்கு பார்த்த சைட்டு, ரெண்டு சைட்டுமே தெற்கு பார்த்த சைட்டு. ரோடு குத்தல் கிடையாது. மேலே லைன் கிராசிங் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. கிளியராக இருக்கக்கூடிய சைட்டு தான் இன்றைக்கி பார்க்குறோம். நீங்கள் வந்து ஓதிமலை ரோட்லேயே வரும்போது ஓதிமலைக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் சண்முகபுரம்னு சொல்லிட்டு போர்டு இருக்கும். இந்த போர்டு தாங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வரக்கூடிய கட்டில் கட் பண்ணிங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். அடுத்தது அந்த பச்சை கலர் போர்டு தெரியுது தான் வந்து ஓதிமலை கோயிலுக்கு போகிற ரோடுங்க. இந்த பச்சை கலர் போர்டு தான் வந்து லெஃப்டில் கட் பண்ணிங்கன்னா ஓதிமலை கோயிலுக்கு போகக்கூடிய ரோடு. இந்த போர்டுக்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட் ஜங்ஷன்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் வரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணாலும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் மேப் ஆல்ரெடி அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். லேஅவுட்டோட ஸ்கெட்சும் லொக்கேஷன் மேப் தனிப்பட்ட முறையில் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறோம். நம்மகிட்ட மேக்ஸிமம் வரது பூராமே அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிஸ் தான் வருதுங்க. அதனால் ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் வரைக்கும் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே சேல் ஆயிருங்க. நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கால் பண்ணி சொல்லுங்கள், சீக்கிரமாக சேல் பண்ணித்தரோம். இந்த வீடியோவில் போடுறத தவிர தனிப்பட்ட முறையில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வேணாலும் கால் பண்ணி கேளுங்க.
மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோலப்பொடி கம்பெனி இருக்கும். அடுத்த ஒரு லெஃப்ட்டு மண் ரோட்டில் கட் பண்ணி உள்ளே வரணுங்க. ஒன்று ரெண்டு வீடுங்க ஆள் குடியிருக்காங்க ஏற்கனவே. ஒரு ரெண்டு வீடு ஆகிட்டு இருக்குங்க இப்போ கரண்ட்டில். அந்த மலை தெரியுதாங்க ஓதிமலை கோயில். அதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. சைட்டில் கல்லில் நம்பர் போட்டிருக்கோம். மொத்தம் ரெண்டு சைட்டுங்க, ஜாயிண்ட் சைட்டு. ரெண்டே முக்கால் ப்ளஸ் ரெண்டே முக்கால் சென்ட்டு, அஞ்சரை சென்ட்டுங்க. ஒரு பிளாட் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு சைட் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.